ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஓ நன்றி, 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 நன்றி. இந்த 12ஆம் தேதி காலை வேளையிலும் உம்முடைய சமூகத்தில் ஆண்டவரே அப்பா உம்மை துதித்து ஆண்டவரே ஸ்தோத்திரித்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த நீர் பாராட்டுகிற கிருபைகளுக்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி, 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 நன்றி ராஜா. நேசரே உம் திருப்பாதமமர்ந்தேன் நிம்மதி நிம்மதியே. நேசரே உம் திருப்பாதமமர்ந்தேன் நிம்மதி நிம்மதியே. ஆர்வமுடனே பாடி துதிப்பேன் ஆனந்தமானந்த லகதுனி செலிரே. ஆர்வமுடனே பாடி துதிப்பேன் ஆனந்தமானந்தமே. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராலகதுனிசே. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராதனை. உம் வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. உம் வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. நல்லவரே நன்மை செய்தவரே நன்றி நன்றி ஐயாமேன். நல்லவரே நன்மை செய்தவரே நன்றி நன்றி ஐயா. நல்லவரே வல்லவரே ஆராதனை ஆராதனை. பலியான செம்மறி பாவங்களெல்லாம் சுமந்து தீர்த்தவரே ஆமென். பலியான செம்மறி பாவங்களெல்லாம் சுமந்து தீர்த்தவரே. பரிசுத்த இரத்தம் எனக்காக அல்லோ பாக்கியம் பாக்கியலகது நமரிஷதலரபாம். பரிசுத்த ரத்தம் எனக்காக அல்லோ, பாக்கியம் பாக்கியமே. பரிசுத்தரே, படைத்தவரே, ஆராதனை, ஆராதனை. பரிசுத்தரே, படைத்தவரே, ஆராதனை, ஆராதனை. எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பிரியேனையா. எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பிரியேனையா. சித்தமே செய்து சாட்சியாய் வாழ்வேன், நிச்சயம் நிச்சய. ஹல்லேலூயா. சித்தமே செய்து சாட்சியாய் வாழ்வேன், நிச்சயம் நிச்சயமே. இரட்சகரே இயேசுநாதா, ஆராதனை ஆராலகது நமரிதனலரபா. இரட்சகரே இயேசுநாதா, ஆராதனை ஆராதனை. இதனமவுலதனரதரபாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த மரிஷலதுனலரபா. ஆராதனைக்குரியவரே, ஆராதனைக்குரியவரே, ஆராதனைக்குரிய. ஓகே மியாதானலதனரதனரபா. இயேசுவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
எந்தன் அன்புள்ள ஆண்டவர் இயேசுவே, நான் உந்தன் நாமத்தை போற்றிடு. ஆமென். எந்தன் அன்புள்ள ஆண்டவர் இயேசுவே, நான் உந்தன் நாமத்தை போற்றிடுவேன். உம்மை போலொரு தேவனை பூமியில் அறிந்திடேன். உயிர் தந்த தெய்வமே நீ. உம்மை போலொரு தேவனை பூமியில் அறிந்திடேன். உயிருள்ள தெய்வமே நீ. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவேன் இயேசுவே. ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவேன். இயேசுவே உந்தன் ஆருயிரே, இயேசுவே எந்தன் ஆருயிரே. பெற்ற தாயுமென் தந்தையுமானவரே, மற்றும் எல்லாம் எனக்கு நீரே. ஆமென். பெற்ற தாயுமென் தந்தையுமானவரே, மற்றும் எல்லாம் எனக்கு நீரே. வானம் பூமியும் யாவுமே மாறிடினும் நீரோ வாக்கு மாறாதவலகதுனமுராம். வானம் பூமியும் யாவுமே மாறிடினும் நீரோ வாக்கு மாறாதவரே. ஆமென். ஆனந்தம் ஆனந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவே. இயேசுவே எந்தன் ஆருயிலகதுனமுராம். இயேசுவே எந்தன் ஆருயிரே. உயர் அடைக்கலத்தில் என்னை வைத்தவரே, உந்தன் நாமத்தை போற்றிடு. ஆமென். உயர் அடைக்கலத்தில் என்னை வைத்தவரே, உந்தன் நாமத்தை போற்றிடுவே. உம்மை அல்லாது பூமியில் யாரையும் நம்பிடேன். உயிருள்ள தெய்வமே நீ. உம்மை அல்லாது பூமியில் யாரையும் நம்பிடேன். உயிருள்ள தெய்வமே நீ.
ஆனந்தமானந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுவேன். இயேசுவே எந்தன் ஆருயிரே ஆமென். இயேசுவே எந்தன் ஆருயிரே. எந்தன் சிருஷ்டிகரே உம்மை நினைத்திடவே தந்த வாலிப நாட்களே ஆமென். எந்தன் சிருஷ்டிகரே உம்மை நினைத்திடவே தந்த வாலிப நாட்களிலே. இந்த மாய உலகத்தை வெறுத்திட அளித்தீரே பரிசுத்த ஜீவியமே. இந்த மாய உலகத்தை வெறுத்திட அளித்தீரே பரிசுத்த ஜீவியமே. ஆனந்தமானந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடுகாமேன். இயேசுவே எந்தன் ஆருயிரஹது நமரிஷதலரபா. இயேசுவே எந்தன் ஆருயிரே. பொன் வெள்ளியுமோ பெரும் பேர் புகழோ பண ஆஸ்தியும் வீணல்லவோ ராஜாவே. பொன் வெள்ளியுமோ பெரும் பேர் புகழோ பண ஆஸ்தியும் வீணல்லவோ. பரலோகத்தின் செல்வமே என் அருள் இயேசுவே போதும் எனக்கு நீரே ஆமென். பரலோகத்தின் செல்வமே என் அருள் இயேசுவே போதும் எனக்கு நீரே. ஆனந்தமானந்தமே, அல்லும் பகலிலும் பாடிடு இயேசுவே. இயேசுவே எந்தன் ஆருயிலகது நமௌரா. இயேசுவே எந்தன் ஆருயிரே. எலிஹிபதனர கபரதுரஹந்தரதுரதலரபா. உம்மை நோக்கி ஆண்டவரே அப்பா, இந்த 12ஆம் தேதி காலை வேளையிலும் ஆண்டவரே அப்பா, எங்கள் ஆண்டவரே முகத்தை ஏறெடுக்கிறோம் ராஜா. எங்கள் துதிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே அப்பா, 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 அப்பா. நீர் துதிகளில் பிரியப்படுகிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. தூணா மௌரிஷாந்தரதனரதலரபா காதனரக மௌரதனலதினரதனரக மௌரதனலதரபா. இயேசு என்ற திருநாமத்தில் எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். வானிலும் பூமியிலும் மேலான நாமம், வல்லமையுள்ள நாமமது. வானிலும் பூமியிலும் மேலான நாமம், வல்லமையுள்ள நாமமது. தூயர் சொல்லி துதித்திடும் நாமமது. தூயர் சொல்லி துதித்திடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். வேதாளம் பாதாளம் யாவையும் ஜெயித்த வீரமுள்ள திருநாமமது. நாமும் வென்றிடுவோம் இந்த நாமத்திலே. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். மகதுலரதர கமௌரதனலரபாம். பாவத்திலே மாளும் பாவியை மீட்க பாரினில் வந்த மெய் நாமமது. பாவத்திலே மாளும் பாவியை மீட்க பாரினில் வந்த மெய் நாமமது. பரலோகத்திலே சேர்க்கும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். உத்தம பக்தர்கள் போற்றி துதித்திடும் உன்னத தேவனின் நாமமாமேன். உத்தம பக்தர்கள் போற்றி துதித்திடும் உன்னத தேவனின் நாமமது. உலகெங்கும் ஜொலித்திடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு நாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திரு நாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமது. தடை முற்றும் அகற்றிடும் நாமமது. சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமது. தடை முற்றும் அகற்றிடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அப்பா, இந்த காலை வேளையிலும் உம்மை துதித்து ஆராதித்து ஸ்தோத்திரிக்க நீர் எங்களுக்கு பாராட்டின கிருபைக்காக தயவிற்காக நன்றி அப்பா. ஆவியானவரை தொடர்ந்து இந்த நாள் முழுவதும் எங்களை நடத்துவீராக, தேவைகளை சந்திப்பீராக, பாதுகாத்துக் கொள்வீராக, பரிசுத்தப்படுத்துவீராக. உம்முடைய வருகையில் ஆண்டவரே அப்பா குடும்பமாய் காணப்பட எங்கள் தேவன் கிருபை தந்து நடத்துவீராக. ஆண்டவரே, இந்த சேனல்ல இருக்கிற சப்ஸ்கிரைபர் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இந்த நாளில் அப்பா நீங்க கிருபையாய் நடத்தி ஆவியானவர் பெரிய காரியங்களை செய்து தேவைகளை ஆண்டவரே பூரணமாய் சந்தித்து விடுவித்து உன் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. தொடர்ந்து உம்முடைய கிருபையின் கரத்துல கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க. உன் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.